Hi, இன்னைக்கு முட்டை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல தேவையான அளவு புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். முட்டை குழம்புக்கு புளி ரொம்ப சேர்க்கக்கூடாது, அதே சமயம் கொஞ்சம் சேர்த்தாலும் அதுல டேஸ்ட் இருக்காது. ஸோ கரெக்டான அளவு ரொம்ப முக்கியம். நான் இந்த அளவு புளி எடுத்து புளியை ஊற வச்சு புளி தண்ணி ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் தேங்காய், கொஞ்சம் சீரகம், 4-5 சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லா பழுத்த நாட்டு தக்காளி, பட்டை தக்காளின்னு சொல்லுவாங்க, அது 2 எடுத்து வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு 3-4 முட்டை எடுத்து வச்சுக்கலாம். முக்கியமா இந்த குழம்புக்கு ஹைலைட்டே வந்து அந்த குழம்பு மசாலா தூள் தான். அது எப்படி செய்யணுங்கிற வீடியோ கிளிப்ஸை நான் இதே சேனல்ல போட்டிருக்கேன். அந்த லிங்க்ஸை கூட நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன், பாத்துக்கோங்க. அந்த குழம்பு மிளகாத்தூள் நான் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணி கூட இந்த குழம்பு மசாலா தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய், சீரகம், வெங்காய பேஸ்டையும் நம்ம இதுல ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை நல்லா பிழிஞ்சு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. வாசத்துக்கு 2 பச்சை மிளகாயும் இதுல நசுக்கி விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணியும் இதுலயே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். சூடான பாத்திரத்துல எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் வாசத்துக்கு வெந்தயம், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நம்ம ஃபர்ஸ்ட் நல்லா தாளிச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வேகட்டும். வெந்ததும் நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோம் இல்லையா, குழம்பு மசாலா தூள், புளி தண்ணி, கோகோனட் பேஸ்ட் எல்லாத்தையும் இதுல ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நம்ம கொதிக்க விடலாம். அது கொதிச்சிருச்சு. இப்போ குழம்பு கொஞ்சமா கம்மியாயிருக்கு, which mean கொஞ்சம் கொஞ்சம் சுண்டி வந்திருக்கு. இந்த டைம்ல நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவு முட்டைக்கும் சேர்த்து. மற்ற புளிக்குழம்பு மாதிரி இது ரொம்ப சுண்ட விடக்கூடாது. இதுலயே தான் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றி நம்ம வேக விட போறோம். ஸோ அப்போ இன்னுமே குழம்பு ரெடியூஸ் ஆகும். குழம்பு ரொம்ப திக்காக கூடாது, கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும் போதே நம்ம முட்டைய ஒரு ஓரமா உடச்சி ஊத்தலாம். அதுக்கு ஆப்போசிட் சைட்ல இன்னொரு முட்டையை உடச்சி ஊத்தலாம். முட்டையை உடச்சி ஊத்துனதுக்கு அப்புறம் கண்டிப்பா குழம்ப மூடி வைக்கணும். அப்பதான் அந்த முட்டை முழுசா அழகா வெந்து நிக்கும். இல்லாட்டி அதுல குழம்புல மிக்ஸ் ஆயிடும். ஓகே பாருங்க, முட்டை எவ்வளவு அழகா தனியா மிக்ஸ் ஆகாம கரையாம அழகா வெந்திருக்கு. இப்போ இன்னும் 2 முட்டையை உடச்சி ஊத்திக்கலாம். அப்படியே உடச்சி ஊத்துறது ப்ராப்ளம் மிக்ஸ் ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா நீங்க இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டியில முட்டையை உடச்சி ஊத்தி ஒரு பக்கம் நீங்க ஊத்துங்க, ரெண்டாவது முட்டையை அதுக்கு ஆப்போசிட் பக்கம் நீங்க ஊத்துங்க. இல்லாட்டி மிக்ஸ் ஆயிடும் முட்டையெல்லாம். ஊத்திட்டு இதையும் திருப்பி மூடி வச்சிடலாம், வேக விடலாம். ஸோ இங்க பாருங்க, முட்டையும் அழகா வெந்துருச்சு. குழம்பும் இன்னும் நல்லா ரெடியூஸ் ஆயிருக்கு, சுண்டி வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி சுண்டி இருக்கும்போது நீங்க முட்டையை போட்டீங்கன்னா அது முட்டை வேகிற டைமும் சேர்ந்து ரொம்ப குழம்பு ரொம்ப திக்காயிடும். ஸோ கொஞ்சம் வாட்டரியா இருக்கும் போதே இந்த முட்டையை உடச்சி ஊத்துனீங்கன்னா முட்டை வேகும் போதும் இந்த குழம்பு சுண்டி வர்றதுக்கும் டைம் கரெக்டா இருக்கும். முட்டையை முழுசா போடுறதுக்கும் இந்த மாதிரி உடச்சி ஊத்தி போடுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. இதுல அந்த வாசமே ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கான வெரி டேஸ்டி முட்டை குழம்பு from Aachi's home. Thanks for வாட்சிங்.